தமிழகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு vinayagar சதுர்த்தி நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடைபெற்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் முஸ்லிம்கள், இந்து மக்கள் அனைவருமே ஒற்றுமையோடு நல்லிணக்கத்தோடு வாழ்பவர்கள். முஸ்லிம்கள் ரம்ஜான் பெருநாள் கொண்டாடுறாங்க, அது எந்த பிரச்சனையும் இல்லை. கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள், அதிலையும் பிரச்சனை இல்லை. இந்து மக்கள் ஏராளமான கோவில் திருவிழாக்கள், அவர்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையிலான பண்டிகைகளை தமிழ்நாட்டில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எந்த பிரச்சனையும் எந்த சலசலப்பும் எங்கும் எழுவதில்லை. தமிழ்நாடு மத நல்லிணக்கத்திற்கு இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய பூமி. ஆனால் இந்த vinayagar சதுர்த்தி என்கிற இந்த ஒன்றின் மூலம், அதிலும் குறிப்பாக எல்லா இந்து மக்களையும் சொல்லிவிட முடியாது, விநாயகரை வழிபடக்கூடிய எல்லா மக்களையும் சொல்லிவிட முடியாது, குறிப்பிட்ட சங் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் மாத்திரம்தான் இந்த வழிபாட்டு முறையை வைத்துக் கொண்டு முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் பிரச்சனையை கிளப்பக்கூடிய விதமான செயல்பாடுகள் அவ்வப்போது ஈடுபடுவார்கள். இப்ப அப்படியான சம்பவங்கள் எதுவுமே நடைபெறாவிட்டாலும் சென்னையில பட்டாபிராம் என்கிற பகுதியில vinayagar ஊர்வலம் செல்கிறது என்பதை காரணம் காட்டி ஒரு வழிபாட்டு தலத்தை பட்டாபிராம் பகுதியில் உள்ள பள்ளிவாசலை திரைச்சீலை வைத்து மூடியிருக்கிறது காவல்துறை. காவல்துறையினுடைய இந்த போக்கு கடுமையான கண்டனத்திற்குரியது. எப்போது தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் திமுக அரசுக்கு அவப்பேர் ஏற்படுவதற்கு அவர்கள் காரணமாக இருக்கிறார்களோ இல்லையோ, கண்டிப்பா காவல்துறை ஒரு காரணமா இருக்கு. காவல்துறையினுடைய பல முன்னெடுப்புகள் திமுக அரசுக்கு அவப்பேர் ஏற்படுத்துகிறது. vinayagar ஊர்வலம் செல்வதற்கும் மசூதிய வழிபாட்டு தலத்தை திரைச்சீலை வைத்து மூடுவதற்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அதனை இழுத்து மூட வேண்டும்? அவர்கள் கண் பார்வைக்கே படாத வகையில மூட வேண்டிய அவசியம் என்ன? அவங்க அவங்க வழிபாடு அவங்க செல்ல போகிறார்கள். முஸ்லிம்கள் அவங்க நம்பிக்கையின்படி பள்ளிவாசல தொழுகையில ஈடுபட போகிறார்கள். அப்ப அவங்க செல்லும் போது பள்ளிவாசல சேதப்படுத்துவாங்கன்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்கணும்? அப்படிப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதல்லவா காவல்துறையினுடைய செயல்பாடு. ஆனா பள்ளிவாசல திரைச்சீலை வைத்து மூடுகிறார்கள். இது எப்ப திராவிட மாடல்ல சேர்ந்துச்சுன்னு தெரியல. வழிபாட்டு தலங்களை திரைச்சீலை வைத்து மூடுவதெல்லாம் வட மாநிலங்களில் நடைபெறும். அது போன்ற ஒரு செயல்பாடு தமிழ்நாட்டில் நடைபெறுவது மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்களுக்கும் இந்து மக்கள் மத்தியிலையும் வெறுப்புணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு செயல். இந்த விவகாரத்துல காவல்துறை எப்படி பிழை செய்ததோ அது போலத்தான் மதுரையில சிக்கந்தர் மலை விவகாரத்திலையும் காவல்துறை செய்த பிழைதான் அது. ஆண்டாண்டு காலமாக அனுமதிக்கப்பட்டு செய்யப்பட்டு வந்த ஒரு நடைமுறை. இங்கிருந்து ஆடுகளை மேலே எடுத்து செல்வாங்க, அறுப்பாங்க, சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. அங்க மேல சமையலறையே இருக்கிறது. அப்ப இப்படியான ஒன்று ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று காவல்துறை தான் நீங்க மேல ஆடை கொண்டு செல்லக்கூடாது என்று தடுத்தார்கள். அப்ப காவல்துறைக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கிறது யார்? முஸ்லிம்களினுடைய உரிமைகளை பறிக்கும் விதமாகவும், முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்கள் போலவும், முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்கு மத்தியிலையும் ஒற்றுமை உணர்வை கெடுக்கிற விதமாகவும் காவல்துறையின் போக்கு சமீப காலமாக இருக்கிறது. இது தமிழக அரசுக்கு நல்லதல்ல. முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இத்தகைய தவறான எண்ணத்தில் செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கை வேண்டும். இந்த செயல் கண்டனத்திற்குரிய ஒரு செயல் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.